அஸ்ஸலாமு அலைக்கும். பீஸ் நிக்கா மேட்ரிமோனியின் இந்த வார வரன் விவரங்களை முழு காணொளியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதிதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு போன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை YouTube வரன் சேவை என்று மென்ஷன் செய்து நமது நிறுவனத்தின் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பலாம். மேலும் இதே போன்று தொடர்ச்சியாக வரன் விவரங்கள் நீங்கள் பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சரி, வாங்க வரன் விவரங்களை பார்க்கலாம். இந்த வாரத்திற்கான வரன் விவரங்கள்: தமிழ் முஸ்லிம் முதல் மணம் ஆண் மற்றும் பெண், தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண் மற்றும் பெண். முதலில் பார்ப்பது தமிழ் முஸ்லிம் முதல் மணம் ஆண் வரன்கள். பதிவு எண் PNM 14036. மணமகன் பெயர் முகமது சாலிக் ஹமீது. அத்தா பெயர் அப்துல் அஜீஸ். அம்மா பெயர் நசி முனிசா. வயது 32. படிப்பு டிப்ளோமோ. வேலை கார் பிசினஸ். சம்பளம் 75,000. இருப்பிடம் திருவாரூர். சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 28 வயதிற்குள், படிப்பு தேவையில்லை, மகர் போட்டு முடிக்கிறோம், நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 14038. மணமகன் பெயர் அசில் பைரோ. தா பெயர் முகமது சாலிக். அம்மா பெயர் ஹாஜிரா பானு. வயது 25. படிப்பு BSc. வேலை கிரெடிட் கார்டு சேல்ஸ். சம்பளம் 50,000. இருப்பிடம் பரமக்குடி. சொத்து விபரம் சொந்த வீடு உள்ளது. எதிர்பார்ப்பு 24 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். PNM 14042. மணமகன் பெயர் முகமது ஹாலிப். தா பெயர் முகமது அஜித். அம்மா பெயர் நூர்ஜஹான். வயது 28. படிப்பு BE mechanical. வேலை மெக்கானிக்கல் டெக்னீஷியன். சம்பளம் 70,000. இருப்பிடம் தென்காசி. சொத்து விவரம் சொந்த இடம். எதிர்பார்ப்பு 24 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் 14101. மணமகன் பெயர் முகமது நுபீஸ். அத்தா பெயர் முகமது ஹாலிப். அம்மா பெயர் தஸ்மீன் பானு. வயது 27. படிப்பு டிப்ளோமா. வேலை கார் டிரைவர். சம்பளம் 25,000. இருப்பிடம் சிவகங்கை. சொத்து விவரம் சொந்த இடம். எதிர்பார்ப்பு 25 வயதிற்குள், படிப்பு தேவையில்லை, நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் 14110. மணமகன் பெயர் ஷேக் பரீத். அப்பா பெயர் ஜாகீர் உசேன். அம்மா பெயர் பரிஷா பேகம். வயது 22. படிப்பு டிப்ளோமா. வேலை மொபைல் ஷாப் சுகி. சம்பளம் 25,000. இருப்பிடம் திண்டுக்கல். சொத்து விபரம் சொந்த இடம் உள்ளது. எதிர்பார்ப்பு 20 வயதிற்குள், படிப்பு தேவையில்லை, நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். தமிழ் முஸ்லிம் முதல் மணம் பெண் வரன்கள். பதிவு எண் PNM 13742. மணமகள் பெயர் பாத்திமா அஸ்மினா. அத்தா பெயர் முபாரக் அலி. அம்மா பெயர் நஜிமா. வயது 24. படிப்பு MA Islamic. இருப்பிடம் விருதுநகர். எதிர்பார்ப்பு 25 to 28 வயதிற்குள் எனி டிகிரி, மாஸ்டர் டிகிரி படித்த IT company business செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 13439. மணமகள் பெயர் ஷர்மிளா பானு. அத்தா பெயர் அம்மா பெயர் வயது 22, படிப்பு BSc IT, இருப்பிடம் மதுரை.
ஹக்கீம். ஜஃபர் நிஷா.
எதிர்பார்ப்பு 28 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 14367. மணமகள் பெயர் பாத்திமா பிவி, அத்தா பெயர் முகமது ஹாசிம், அம்மா பெயர் சரிதா பேகம், வயது 23, படிப்பு BA MA economics, இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு 28 வயதிற்குள் எனி டிகிரி படித்த கவர்மெண்ட் ஜாப், வெளிநாடு அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 14469. மணமகள் பெயர் ஆதிலா ஆப்ரின், அத்தா பெயர் ஷாஜகான், அம்மா பெயர் பாத்திமா ஹவுரகா, வயது 22, படிப்பு BE, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் BE படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் வெளிநாடு என்றாலும் பரவாயில்லை. பதிவு எண் PNM 14407. மணமகள் பெயர் ஆமினா பீவி, அத்தா பெயர் சுலைமான், அம்மா பெயர் ஆசியா பேகம், வயது 24, படிப்பு BSc, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யக்கூடிய மணமகனை எதிர்பார்க்கிறார்.
தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண் வரன்கள். பதிவு எண் PNM 13746. மணமகன் பெயர் முகமது அபுதாஹிர், அத்தா பெயர் அஸ்ரப் அலி, அம்மா பெயர் சகிலா பானு, வயது 23, படிப்பு டிப்ளோமா, வேலை டைப் ஷாப், சம்பளம் 50,000, இருப்பிடம் சேலம். சொத்து விபரம் சொந்த வீடு உள்ளது. எதிர்பார்ப்பு 23 வயதிற்குள் 12th ஆலிமா படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். PNM 14428. மணமகன் பெயர் முகமது முஸ்தபா, அத்தா பெயர் காஜா மைதீன், அம்மா பெயர் பதர் நிஷா பேகம், வயது 32, படிப்பு 10th, வேலை லாரி டிரைவர், சம்பளம் 30,000, இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 28 வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் 14447. மணமகன் பெயர் காதர் முகைதீன், அத்தா பெயர் அம்சத் இப்ராஹிம், அம்மா பெயர் ஹமிதா பானு, வயது 39, படிப்பு 10th, வேலை டிரைவர், சம்பளம் 17,000, இருப்பிடம் புதுக்கோட்டை. சொத்து விபரம் சொந்த வீடு உள்ளது. எதிர்பார்ப்பு 32 வயதிற்குள் படிப்பு தேவையில்லை, நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 14448. மணமகன் பெயர் முகமது இலியாஸ், அத்தா பெயர் ஜமால் முகமது, அம்மா பெயர் ஆபிதா, வயது 28, படிப்பு BA MA, வேலை சொந்த துணிக்கடை, சம்பளம் 40,000, இருப்பிடம் திருச்சி. சொத்து விபரம் சொந்த வீடு உள்ளது. எதிர்பார்ப்பு 25 வயதிற்குள் 12th படித்த நல்ல கணரான மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் 14457. மணமகன் பெயர் கமாலுதீன், அத்தா பெயர் ராஜா முகமது, அம்மா பெயர் ரசிதா பேகம், வயது 31, படிப்பு 9th, வேலை டெக்கரேஷன், சம்பளம் 20,000, இருப்பிடம் புதுக்கோட்டை. சொத்து விபரம் சொந்த வீடு உள்ளது. எதிர்பார்ப்பு 28 வயதிற்குள் படிப்பு தேவையில்லை, நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார்.
தமிழ் முஸ்லிம் மறுமணம் பெண் வரன்கள். பதிவு எண் PNM 18013. மணமகள் பெயர் ஷபானா. அத்தா பெயர் முகமது சாலி. அம்மா பெயர் சரிதா பேகம். வயது 35. படிப்பு MBA. இருப்பிடம் திருப்பூர். எதிர்பார்ப்பு 36 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யக்கூடிய மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் 15014. மணமகள் பெயர் மஜிதா நௌரின். அத்தா பெயர் அப்துல் அஜீஸ். அம்மா பெயர் ரசிதா பேகம். வயது 34. படிப்பு 9th. இருப்பிடம் தேனி. எதிர்பார்ப்பு 35 வயதிற்குள் 10th அல்லது 12th diploma படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யக்கூடிய மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் 15020. மணமகள் பெயர் நசிஹா. அத்தா பெயர் அப்துல் ஹசன். அம்மா பெயர் பாத்திமா கனி. வயது 34. படிப்பு BE. இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 36 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யக்கூடிய மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் 15021. மணமகள் பெயர் ரெபினா சஃபான். அத்தா பெயர் சுலைமான் சேட். அம்மா பெயர் ரகமத் நிஷா. வயது 30. படிப்பு BBA. இருப்பிடம் திருப்பத்தூர். எதிர்பார்ப்பு 35 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யக்கூடிய மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15022. மணமகள் பெயர் ரிஷ்வானா பர்வீன். அத்தா பெயர் நகிப் கான். அம்மா பெயர் ஆதிரா பானு. வயது 31. படிப்பு 12th. இருப்பிடம் தேனி. எதிர்பார்ப்பு 35 வயதிற்குள் 10th 12th படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யக்கூடிய மணமகனை எதிர்பார்க்கிறார்.